வணக்கம் குழந்தைகளே, ENJOY STORIES எனும் என் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இத்தொகுப்பில் நாம் தினமும் ஒரு கதை படிக்க உள்ளோம். இது குழந்தைகளை புத்தகங்கள் சேகரிக்கவும் கதைகளை படிக்கவும் ஊக்குவிக்கும் என்ற நம்பிக்கையுடன் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. உங்கள் அனைவருக்கும் என் நல்வாழ்த்துக்கள். இன்று நாம் தெனாலிராமனின் மிக பிரபலமான சில கதைகளை படிக்க உள்ளோம். தெனாலிராமன் என்பவர் மன்னர் கிருஷ்ணதேவராயரின் அரசவையில் விகடகவியாக வாழ்ந்து வந்தவர். அவர் தன் ஞானம், புத்திசாலித்தனம் மற்றும் நியாயமான நடவடிக்கைகளால் மன்னரின் மிக பிடித்தமான அரசவையாளராக இருந்து வந்தார். இந்த கதைகள் குழந்தைகளுக்கு தார்மீக மதிப்புகளை உணர்த்தும் கதைகளாக இருக்கின்றன. உண்மையையே கூறிய ஆலோசகர். பண்டைய காலத்தில் மிகவும் வலிமை மற்றும் திறமை கொண்ட மன்னர் கிருஷ்ணதேவராயர் விஜயநகர் சாம்ராஜ்யத்தை ஆண்டு வந்தார். அவரது தலைநகரம் ஹம்பியாக இருந்தது. கிருஷ்ணதேவராயரின் அரசவை புவன விஜயம் என்று அழைக்கப்பட்டது. அதில் அஷ்டதிக்கஜர்கள் எனும் எட்டு அசாதாரண மனிதர்கள் இருந்தன. அவர்கள் அல்லசானி பெத்தண்ணா, நந்தி திம்மண்ணா, துர்ஜதி, மடையகரி மல்லண்ணா, பிங்காலி சூரண்ணா, தெனாலிராமன் கிருஷ்ணுடு, ஐயலுராஜு ராமபத்ருடு மற்றும் ராமராஜ பூஷணுடு ஆவார். இவர்கள் அனைவரும் மிக திறமைசாலியாக இருந்தனர். அவர்கள் மன்னரின் அரசவையில் இருந்து கொண்டு அவருக்கு சரியான முடிவுகளை எடுப்பதற்கு உதவி வந்தனர். இவர்களில் தெனாலிராமன் இயற்கையாகவே நகைச்சுவையும் புத்திசாலித்தனமும் கொண்டவராக இருந்தார். அவர் மிகவும் திறமைசாலியாக இருந்ததால் எட்டு பேரில் மன்னருக்கு தெனாலிராமனை மிகவும் பிடித்திருந்தது. ஒரு நாள் மன்னர் கிருஷ்ணதேவராயர் அஷ்டதிகஜர்களுடனும் புதிதாக கட்டப்பட்ட நீர்த்தேக்கத்தை ஆய்வு செய்ய புறப்பட்டார். தண்ணீரை பார்த்த மன்னர் அறிஞர்களிடம், உங்களுக்கு இந்த நீர்த்தேக்கத்தில் தண்ணீர் எவ்வாறு தெரிகிறது என்று கேட்டார்.
நந்தி திம்மண்ணா, இந்த நீர்த்தேக்கத்தில் தண்ணீர் மிகவும் தூய்மையாக உள்ளது என்றார். மதயகரி மல்லண்ணா, இது திகைப்பூட்டும் வகையில் தெள்ளத் தெளிவாக உள்ளது என்றார். இதுபோலவே ஒவ்வொரு அறிஞரும் தண்ணீரை பற்றி மிக ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை தெரிவித்தன. தென்னாலிராமனின் முறை வந்தபொழுது அவர், மன்னரே, இந்த நீர்த்தேக்கத்தில் தண்ணீர் இந்த நீர்த்தேக்கத்தின் வடிவையே கொண்டுள்ளது என்றார். தென்னாலிராமன் மன்னரை முகஸ்துதி செய்யவில்லை. அவர் மிக எளிய மற்றும் நேரான பதிலை அளித்தார். இதையே மன்னர் எதிர்பார்த்திருந்தார். அவருக்கு உண்மையே கூறும் ஒரு ஆலோசகர் தேவையாக இருந்தது. எனவே மிக மகிழ்ச்சியுற்று அவர் தென்னாலிராமனை அவர் நேர்மைக்காக பாராட்டினார். அத்துடன் அவர் தென்னாலிராமனையே தனது பிரதான ஆலோசகராக நியமித்து கொண்டார். குழந்தைகளே, தென்னாலிராமனின் இந்த கதை நீங்கள் அனைவரும் விரும்பியிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் குடும்பத்தினருடனும் நண்பர்களுடனும் ஷேர் செய்யவும். நாம் மீண்டும் வேறொரு கதையுடன் சந்திப்போம். நன்றி.